Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சு தான் இந்த வீடியோவே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு நம்ம எல்லோருமே நிம்மதியா தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணமே நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு படை தான். நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா விடிய விடிய பாகிஸ்தான் இந்தியா மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்தியா அந்த தாக்குதலை முறியடிச்சது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் மேல எதிர் தாக்குதலும் நடத்தியிருக்காங்க. நம்ம எல்லாம் வந்து ஒரு 2 ஹவர் 3 ஹவர் தூங்கலனா கூட ஐயோ தூக்கம் போச்சே அப்படின்ற மாதிரிலாம் வருத்தப்பட்டுட்டு இருப்போம். ஆனா எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில இருக்கிற நம்ம நாட்டுடைய மக்கள் தூங்கணுன்றதுக்காக நம்ம எல்லையில இந்த பதற்றமான சூழல்ல விடிய விடிய நமக்காக போர் புரிஞ்ச அந்த ஆர்மி மேன்ஸுக்கும் அந்த பாதுகாப்பு படையினருக்கு ஒரு பெரிய சல்யூட், அது கூட மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்றேன். நேற்று நடந்த அந்த ஃபைட் மட்டும் இல்லாம இன்னைக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு, என்ன மாதிரியான அப்டேட்லாம் நடந்திருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவா இருக்க போகுது. ஸோ நீங்க இந்தியா பாகிஸ்தான் குறித்த அந்த பதற்றமான சூழல்ல என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல இது குறித்து பல எக்ஸ்பர்ட் கிட்ட இன்டர்வியூவும் எடுத்திருக்கோம். ஸோ அந்த வீடியோஸையும் மறக்காம பாருங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா இந்தியா மேல போர் தொடுத்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி போர் தொடுத்துட்டு வராங்கல்ல. நமக்கு பாகிஸ்தான் மட்டும்தான் ஒரு த்ரெட், பாகிஸ்தான் த்ரெட்டே கிடையாது. இருந்தாலும் பாகிஸ்தான் தான் த்ரெட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு 3 பக்கத்துல இருந்தும் ஆபத்து சூழ்ந்து வந்துட்டு இருக்கு. முக்கோண ஆபத்துல பாகிஸ்தான் இப்ப மாட்டிக்க போது, சிக்கி தவிக்க போகுது. ஸோ இது என்னென்ன அப்படின்னா இப்ப ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியா கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் வார் அப்படின்றது ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா அஃபிஷியலி, இன்னும் அஃபிஷியலா சொல்லணும்னாலுமே அஃபிஷியலி ஸ்டார்டட் தான். ஸோ இந்தியா பாகிஸ்தான் வார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா PLA, Balochistan liberation army, அவங்க பாகிஸ்தான் கூட தொடர்ந்து சண்டைகளை போட்டுட்டே தான் இருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இம்ரான்கானுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாரும் பாகிஸ்தான் கவர்மெண்ட்கே அகைன்ஸ்டா திரும்பிட்டாங்க. இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த நாட்டை எங்க தான் கொண்டு போக போறீங்க, நீங்க கண்டிப்பா அழிவுல தான் நிறுத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாவே திரும்பிட்டாங்க. ஸோ இப்படி பாகிஸ்தான் ட்ரையாங்கல் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு சூழல் தான் பாகிஸ்தானுக்கு கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்கள வளர்த்ததே பாகிஸ்தான் கவர்மெண்ட் தான் சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட பாகிஸ்தானுடைய செல்ல பிள்ளைகளான பயங்கரவாதிகளும் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கும் மிலிட்ரிக்கும் அகைன்ஸ்டா திரும்பிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ அது போக பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்கிட்ட ஒரு நியூஸ் சேனல் இன்டர்வியூ கேட்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, இந்தியாவுடைய சில விமானங்களை நீங்க தகர்த்துட்டோம்னு சொன்னீங்களே, அந்த விமானங்கள் எங்க இருக்கு, அதுக்கான ப்ரூஃப் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு அவரு யோசிக்காம ரொம்ப லெத்தாஜிக்கா சோசியல் மீடியால இருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னார்ல. ஸோ அதுக்கான விளைவா அவரை பாகிஸ்தான் மக்களே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன குழந்தைகிட்ட கேட்டா கூட இந்த கேள்விக்கான பதில் அது அழகா சொல்லும். ஒரு நாட்டுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு பக்கம் மக்கள் எல்லாம் காட்டமா இருக்காங்க. இது முந்தா நாள் நடந்தது. இப்போ சமீபமா இன்னொன்னு நடந்திருக்கு. பாகிஸ்தானுடைய ஹை கமிஷனர் கிட்ட ஸ்கை டிவில ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இப்ப பாகிஸ்தான் வந்து போர் வேண்டாம், போரை விரும்பலன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க இந்தியாவை அட்டாக் பண்ணீங்க, அப்போ இந்தியா வந்து போரை கையில எடுக்கவே இல்லை, சமரசமா சட்டப்படி போகலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னாங்கல்ல, நீங்களே ஒரு கமிஷன் வச்சு விசாரிங்க, அந்த கமிஷன்ல எங்களையும் சேர்த்துக்கோங்க, என்ன நடக்குது அப்படின்றத நாங்களும் பாக்குறோம், அவங்களுக்கு தண்டனை நம்ம சேர்ந்து கொடுக்கலான்ற மாதிரி இந்தியா சொன்னாங்கல்ல, அப்பெல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கொஸ்டினை வைக்கிறாங்க. அதுக்கு அவருடனே நீங்க ஆதாரமே இல்லாம இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க நான் ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையும் கையில வச்சுட்டு தான் பேசுறேன்னு சொன்னதுக்கு, கண்ட கண்ட பேப்பர்ல இருக்க கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி அவரும் ரொம்ப லெத்தாஜிக்கா ஒரு பதில சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி அந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய, அதுவும் பதவியில இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி பேசுறது அந்த நாட்டுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அவங்க அந்த பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த நபர்கள் முட்டாள்கள் மாதிரி தெரியப்படுறாங்கன்றதும் சொல்லப்படுது. இப்படி நடந்துட்டு இருக்கும் போது பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி asim munir எங்க போனாரு அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப வர தொடர்ந்துட்டே தான் இருக்கு. ஒரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, asim munir ஆக்டிவா இல்லாததால அவரை பதவியை விட்டு தூக்கிட்டாங்க, அவரு ராணுவ வீரரே இனிமே கிடையாது, பதவியை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரை பதவியை விட்டெல்லாம் தூக்கல, அவர் எங்கேயோ இருக்காரு, இன்னும் இங்க வரல அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்தியாவுக்கு பயந்து asim munir ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரிதான் பெருவாரியான மக்கள் நினைக்கிறாங்க. பெருவாரியான மக்களும் வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு, ஒரு நாட்டுடைய ராணுவ தளபதினா முன்னாடி நின்று அவர் தாங்க வழி நடத்தணும், எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிட்டு முதுகுக்கு பின்னால ஒளிஞ்சிட்டு இருக்காரு, அவர் எப்படி ராணுவ தளபதியா வச்சுக்க முடியும்ன்ற மாதிரியும் ஒரு டாக் ஒண்ணு போயிட்டு இருக்கு. சோ இதுக்கு அடுத்ததா என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் கையிடப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு ஈரான் துணை நிற்கணும், ஈரானுடைய பாதுகாப்புக்கு இந்தியா துணை நிற்கும் அப்படின்றது இந்த ஒப்பத்துடைய ஒரு ஒன் லைன்னு சொல்லலாம். சோ இனிமேல் நமக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஈரான் வந்து நிற்கும் அப்படின்ற பயம் பாகிஸ்தானுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெளியே தான் பாகிஸ்தான்ல இருக்கவங்களும் பதவியில இருக்கவங்களும் பில்டப்பா கொடுத்துட்டு இருக்காங்க, இந்தியா எங்களை தொட்டான்னு வைங்க கெட்டா இந்தியாவை சும்மா விட மாட்டோம் அப்படி இப்படின்ற மாதிரி பில்டப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் நம்ம கிட்ட 2 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா நேற்று நைட்டு நடந்த அந்த தாக்குதல்லே பாகிஸ்தான் ஓரளவுக்கு ஆட்டம் கண்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்க அது வச்சிருக்கோம், இது வச்சிருக்கோம், அது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம்னு ஏகப்பட்ட பில்டப் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இந்தியா எல்லாத்தையுமே முறியடிச்சிருச்சு. நீ என்ன வேணா பண்ண, ஆனா எங்களை தொட முடியாது, நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி இந்தியா அவங்களோட எல்லா பிளானையுமே முறியடிச்சிருச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணோம் இந்த OperationSindoor அப்போ பாகிஸ்தான்ல பயங்கரவாதிகளுடைய முகாமை மட்டும்தான் குறி வச்சு தாக்கணும், பொதுமக்கள் யாருக்கும் எந்த தொந்தரவையும் நாம ஏற்படுத்தல, இனிமேல் பண்ணவும் மாட்டோன்றதுல இந்தியா உறுதியா இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் என்ன பண்ணுது, அப்பாவி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஏவுகணைகளை போடுறது, அவங்கள தாக்குறது, அவங்க மேல தாக்குதல் நடத்துறதுன்ற மாதிரியான ஒரு வேலையை தான் பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து எங்க அப்பாவி மக்களை தாக்கிருச்சு, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டாவை கையில எடுத்து சோசியல் மீடியால பல வீடியோக்களை வெளியிட்டு இருக்கான். அந்த வீடியோ எல்லாமே பொய் தான் அப்படின்றது அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். இவங்க தான் அந்த மாதிரியான ஒரு அட்டாக்கை பண்றாங்க. ஸோ இப்போ நடந்த இப்ப நேற்று நைட்டு நடந்த அந்த தாக்குதல்ல கூட ஆரம்பத்துல இவங்க மதம் என்ன அப்படின்றத கேட்டு இந்துக்களை மட்டும்தான் சுட்டு கொன்னாங்க பெஹல்காம் தாக்குதல்ல. இப்ப நேற்று நைட்டு நடந்ததுல மதமும் பார்க்கல, ஜாதியும் பார்க்கல, ஒண்ணுமே பார்க்கல, போட்டு போயிட்டான். அடுத்தது யாரு? பல இஸ்லாம் மக்களும் தான். ஸோ இவங்களுக்கு இந்தியாவை தாக்கணும், இந்தியர்களை கொல்லணும், அது இந்துவா இருந்தாலும் சரி முஸ்லீமா இருந்தாலும் சரின்ற ஒரு ஐடியால தான் இந்தியாவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பல உலக நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு இந்தியா பாகிஸ்தான் உங்க போரை கைவிட்டுருங்க, இந்த போர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அமெரிக்கா ஒரு பக்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையில நடக்கக்கூடிய போருக்கு நடுவில் நாங்க மூக்க நுழைக்க மாட்டோம், அது அவங்களுடைய பிரச்சனை, அது அவங்க பாத்துக்கட்டும், இந்தியாவுக்கு நாங்க துணை நிற்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக அணு ஆயுதங்களை இந்த போர்ல பயன்படுத்த மாட்டாங்கன்னு நம்புறோம், அப்படி பயன்படுத்தணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை கை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வேன் சொல்லியிருக்காரு. ரஷ்யா ஒரு பக்கம் எங்க கிட்ட வாங்க, நாங்க ரெண்டு நாடுகளுக்கும் இடையே சமாதானம் பேசுறோம், இந்த போரை கைவிடுறதுக்கு நாங்க உறுதுணையா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு நாள் அமைதி காத்த சைனா இப்போ இன்வால்வ் ஆகுறாங்க, எங்க கிட்ட வாங்க, ஏன்னா சைனாவும் பாகிஸ்தானும் நட்பு பாராட்டும் நாடுகள் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. சைனாக்கு வந்து பாகிஸ்தான் மேல பாசமா என்னன்னு தெரியல, இந்தியா மேல உள்ள காண்டா பாகிஸ்தானை வச்சு தீர்த்துக்கிறான்றது எல்லாருக்குமே தெள்ள தெளிவா தெரியும். இப்போ சைனாவுமே இன்வால்வ் ஆகுறாங்க, நாங்க இந்த போரை நிறுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்றோம் அப்படின்ற மாதிரி சைனாவுடைய அதிபர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பாகிஸ்தானுக்குள்ளே சில கேள்விகள் எழுப்பப்படுது. இம்ரான் கான், அதாவது பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இப்ப சிறையில இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய சகோதரி வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் கிட்ட ஒரு கொஸ்டினை வைக்கிறாங்க. நீங்க வந்து இந்தியா OperationSindoor நடத்தும் போது சில விமானங்களை தாக்கிட்டோம்னு சொன்னீங்கல்ல, அதுக்கான ப்ரூஃப் எங்க இருக்கு? இப்போ நேத்து நைட்டு கூட தாக்குதல் நடந்திருக்கு, அதாவது இப்ப நைட்டு நடந்துச்சு பாத்தீங்களா, இந்த தாக்குதல் கூட நடந்திருக்கு, இதுலயும் கூட நீங்க சில விமானங்களை தாக்கிட்டீங்க, இந்தியாவை ஜெயிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் எல்லாம் கொடுப்பீங்க, ஸோ அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் எங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெத்தியடி கொஸ்டின் வச்சிருக்காங்க. ஸோ இந்த போர் சூழலை காரணமா வச்சு இம்ரான்கான் வெளியே வரதுக்கான ஏற்பாடுகள் பண்ணா நல்லா இருக்கும், இம்ரான்கான் வெளியே வந்தாரு அப்படின்னா இந்த போர் சுமூகமா முடியறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இம்ரான்கானுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இது போக all India personal Muslim law board என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவு செஞ்சு இந்த போரை கைவிடுங்க, இந்த போர்னால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் மட்டும்தான், அப்பாவி மக்கள் மட்டும்தான், அதனால இந்த போரை கைவிட்டுருங்க, இந்த போர் வேண்டவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த போர் சூழலை காரணமா வச்சு இப்ப விடுமுறைக்காக போயிருப்பாங்க பாத்தீங்களா, ஆர்மியில இருக்கவங்களா இருக்கட்டும், நேவில இருக்கவங்களா இருக்கட்டும், இந்த முப்படைகள்ல வேலை பார்க்கக்கூடியவங்க எங்க லீவுக்காக போயிருந்தாலும் அவங்களோட லீவை இமீடியட்டா கேன்சல் பண்ணிட்டு எல்லாருமே ஒர்க்குக்கு அசம்பிள் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து பாதுகாப்பு படையில இருக்கக்கூடிய முப்படைகளுடைய தலைவர்கள் கூட இன்னைக்கு மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. ஸோ அந்த போட்டோ பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாருமே வந்து சாதாரண யூனிஃபார்ம் போட்டுல, இந்த போர் டைம்ல போட்டிருப்பாங்கல்ல அந்த மாதிரியான ஒரு யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு இருக்காங்க. இதன் மூலியமா சிம்பாலிக்கா பாகிஸ்தானுக்கு நாங்க போருக்கு ரெடியா இருக்கோம், நீ என்ன வேணா பண்ண, உன்னை திருப்பி அடிக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்றத ஒரு பதிலா கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு போட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு, அதுல எல்லாருமே வந்து இப்போ இத்தனை தாக்குதல் பாகிஸ்தான் நடந்துச்சு, அது எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்சாச்சு. இந்தியா தான் முன்னிலையில இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே பொதுவாகவே தெரியுது. ஸோ அதை வெளிக்காட்டுற மாதிரி தான் அந்த போட்டோவுமே இருந்துச்சு. அது போக நேற்று நைட்டு இந்த அட்டாக் ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா பாகிஸ்தான். அப்போ ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருந்துச்சு, அதாவது தர்மசாலால மேட்ச் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த மேட்சை பாதியில ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போற காரணமா வச்சு இந்த ஆண்டு நடக்கக்கூடிய ஐபிஎல் மேட்ச் நேத்தோட ரத்தாயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பஞ்சாப்ல அடுத்த 3 நாளைக்கு ஸ்கூல் காலேஜஸ் எல்லாத்துக்குமே லீவ் விட்டுருக்காங்க. உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் வந்து தயார் நிலையில இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து பொதுவா சில அறிவுரைகள் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜன்னல் கிட்ட போகாதீங்க, நைட் டைம்ல வெளியெல்லாம் வராதீங்க, நீங்க பாதுகாப்பா இருங்க, வீட்டுக்குள்ளே இருங்கன்ற மாதிரி சில அறிவுரைகளையும் வழங்கியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் எந்த விதத்திலையும் பயப்பட வேண்டாம், நம்முடைய பாதுகாப்பு படை நமக்கு துணை நிற்கும் அப்படின்ற மாதிரி நம்முடைய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது போக நாளைக்கு நம்முடைய பிரதமர் வந்து ஒரு மீட்டிங் போட போறாரு. பாதுகாப்பு படை மட்டும் இல்லாம அனைத்து தலைவர்களோடையும் ஒரு மீட்டிங் ஒன்று போட போறாரு. ஸோ அந்த மீட்டிங்ல அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும், இந்தியா எந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போகுது, என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்றது நாளைக்கு வெளியாகும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த போர்ல ஜெயிக்க போறது இந்தியா தான் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. பாகிஸ்தானை இந்தியாவா போய் அட்டாக் பண்ணாது, பாகிஸ்தான் இந்தியாவை அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த சூழல்ல நம்முடைய பாதுகாப்பு படைக்கு மட்டும்தான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கணும். ஸோ தொடர்ந்து என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.